வணக்கம் மக்களே, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்காக 5 வகையான கொழுக்கட்டை பிரசாதத்தை நம்ம செய்ய போகிறோம். இனிப்பு பிடி கொழுக்கட்டை நம்ம செய்ய போகிறோம். இப்போ ஒரு கப் அளவுக்கு கடையில் வாங்கின அரிசி மாவு எடுத்திருக்கோம். நம்ம எந்த கப்பில் அரிசி மாவு எடுத்துருக்கிறோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போது தண்ணியில் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அந்த அரை கப்பு வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எடுத்துட்டு அப்படியே மாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ தண்ணீர் கொதிச்சிருச்சு, எடுத்துகிட்டு மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது துருவின தேங்காய் 1 டீஸ்பூனுக்கு 1/4 டீஸ்பூன் எள்ளு, 1 டேபிள் ஸ்பூன் பொரிகடலை பருப்பு. இப்போ நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க வச்ச வெள்ளை தண்ணி இப்போ மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ பிடி கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட மாவுக்கும் தண்ணிக்கும் அளவு சரியாக இருந்துச்சு. உங்களுக்கு ஒவ்வொரு மாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாறுபடும். ஸோ எனக்கு ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி கரெக்டாக இருந்தது. நல்லா உருண்டை பிடிச்சிட்டு ஒரு தடவை இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணால் போதும். நல்ல அருமையான பிடி கொழுக்கட்டை இப்போ ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் இப்போது எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன் இந்த இட்லி தட்டில். உங்களுக்கு மேலே துணி போட்டு அதுக்கு மேலே இந்த கொழுக்கட்டையை வச்சு வேக வைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வேக வச்சுக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்கிற எல்லா கொழுக்கட்டையும் இப்போ நம்ம பிடிச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட ஒரு கப் அளவுக்கு 7 கொழுக்கட்டை நம்ம இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா சூடாயிடுச்சு. நல்லா கொதிச்சு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையை வச்சு வேக வைக்கணும். இப்போது இது ஒரு 5 நிமிஷம் வெந்தால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். கொழுக்கட்டை இப்போ வெந்திருக்கும், பார்த்துடலாம். நல்ல சுவையான இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கையில் ஒட்டலை, நல்லா வெந்துடுச்சு. இப்போது நம்ம எடுத்துடலாம். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நம்ம ரெடி பண்ணியிருக்கிற இனிப்பு பிடி கொழுக்கட்டை நம்ம பிரசாதத்துக்கு இப்போ ரெடி பண்ணிட்டோம். இந்த சிம்பிளான ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம பால் கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கோம். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளந்துக்கோங்க. நான் இப்போ ஒரு கப்பு மாவு எடுத்துருக்கிறேன். கடையில் வாங்கின மாவு இப்போ நம்ம செய்கிறோம். நம்ம எடுத்துகிட்டு இருக்க மாவுக்கு ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துகிட்டு மாவில் மிக்ஸ் பண்ண போகிறோம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது பால் கொழுக்கட்டைக்கு மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணலாம்.
நம்ம கடையில் வாங்கின அரிசி மாவு ஒரு கப் எடுத்திருந்தோம். ஒரு கப்பு தண்ணி கொதிக்க வச்சு இப்போ நம்ம மாவு நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிட்டோம். இங்க பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. மாவு நல்லா வெந்திருக்குது. இது ஒரு 5 நிமிஷத்துக்கு இப்படியே மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமே நம்ம எடுத்துட்டு உருண்டையை நல்லா உருட்டிக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். பால் கொழுக்கட்டைக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவு நல்லா ரெடி ஆகிடுச்சு. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக இப்போ ரெடி பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக இது மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம நீள நீளமாகவும் உருட்டிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி போட்டுக்கலாம். பால் கொழுக்கட்டைக்கு நல்லா உருட்டிட்டோம். கொதிச்சிருக்கிற தண்ணியில் இந்த உருட்டி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை வேக வச்சிடலாம். நம்ம மாவு எடுத்த கப்பில் இப்போ 4 கப்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா இப்போ கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ 4 கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமே சின்ன சின்னதாக உருட்டி வச்சுருக்க கொழுக்கட்டையும் கொதித்த தண்ணியில் வேக வைக்கலாம். பால் கொழுக்கட்டை வெந்துட்டுருக்குது. இப்போது அதுக்கு நம்ம திக்னஸ் கொடுக்கறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கோம். நம்ம மாவு எடுத்த அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுடலாம். அரிசி மாவு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டோம். இப்போ அந்த கரைச்சி வச்சுருக்கக்கூடிய அரிசி மாவு வெந்துட்டுருக்கக்கூடிய கொழுக்கட்டையோட மிக்ஸ் பண்ணிடலாம். கொழுக்கட்டை நல்லா வெந்துட்டுருக்கு, ஒரு தடவை பார்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம கொழுக்கட்டையெல்லாம் போட்டதுக்கப்புறம் உடனே கிண்டி விட வேண்டாம். ஏன்னா கொழுக்கட்டை நல்லா கரைஞ்சிரும், மாவாக போயிடும். அதனால் கொஞ்சம் நல்லா வேக விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறமே ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அடியில் ஒட்டாமல் நல்லா வெந்துடும். இப்போ வெந்துட்டுருக்கு. 5 நிமிஷம் நம்ம வேக வச்சிட்டோம். கொழுக்கட்டை நல்லா வெந்துடுச்சு. இப்போது 2 ஏலக்காய் எடுத்திருக்கோம். பொடி பண்ணிவிட்டு இந்த பால் கொழுக்கட்டையில் மிக்ஸ் பண்ணிடலாம். பொடி செய்த ஏலக்காவை இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். துருவின தேங்காய் 1 டீஸ்பூன் நான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து கொப்பரைக்காய் கட் பண்ணிவிட்டு நெய்யில் வறுத்து நீங்கள் சேர்க்கலாம். அதுவும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம 3/4 கப்பு அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஒரு கப்புக்கு ஒரு கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கணுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ என்னுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி 1 கப்பு நம்ம அரிசி மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி நான் 3/4 கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு நல்லா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு ஒரு கப்பே சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நல்ல சுவையான பால் கொழுக்கட்டை இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த திக்னஸ் இருக்கணும்.
அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். உங்களுக்கு இன்னொரு டிப் ஒன்று சொல்லிடுறேன். நீங்கள் இப்போது கொழுக்கட்டைக்கு மாவு மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி கொதிக்க வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த சமயத்திலேயே நீங்கள் 1 டீஸ்பூன் இல்லைனா 2 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்போது கொழுக்கட்டையிலையும் அந்த இனிப்பு பிடிச்சிருக்கும், நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் ஜாஸ்தி தெரியும். எனக்கு அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ஓவர் ஸ்வீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் மாவு ப்ளைனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது பாகு மட்டும்தான் நம்ம வெல்லம் சேர்த்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த டேஸ்டியான பால் கொழுக்கட்டையோட பாலும் வேணுன்னா நீங்கள் சேர்த்து வேக வைக்கலாம். நான் இன்றைக்கி பால் கூட சேர்த்துக்கலை, வெறும் தண்ணி மட்டும்தான் நம்ம இன்றைக்கி சேர்த்துருக்கோம். அது கூட அரிசி மாவு வெல்லம் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க இதில் பால் மட்டுமே ஊற்றி அந்த பால்லையே இந்த பால் கொழுக்கட்டையும் நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ இந்த ரெசிபி நீங்கள் சிம்பிளாக இருக்குது அப்படின்னா இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சுவை எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெண்டாவது ரெசிபி இப்போ ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த சுவையான பால் கொழுக்கட்டை பிரசாதம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ கார கொழுக்கட்டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இப்போ 1 கப் அளவுக்கு தண்ணீர் கொதிக்க வச்சிட்ருக்கேன். கார கொழுக்கட்டைக்கு தாளிப்பு செய்திடலாம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு உளுந்து எடுத்திருக்கோம். 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. நல்லா இப்போது கடுகு வெடித்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கோம். கொஞ்சம் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி இப்போ சேர்த்துடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக இருக்கிற மிளகாய் கட் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். ஸ்டவ் இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். மாவு கூட சேர்த்து இந்த தாளிப்பு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ 1 கப்பு மாவு எடுத்திருக்கோம். கடையில் வாங்கின அரிசி மாவு 1 கப்பு எடுத்துருக்குறோம். இப்போ தாளித்து வச்சுருக்கிற இந்த தாளிப்பு சேர்த்துடலாம். 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மாவு இந்த தாளிப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொதிக்க வச்சுருக்கிற தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 கப்பு அரிசி மாவுக்கு கொதிக்க வச்ச தண்ணியில் இந்த கப்பில் 3/4 கப்பு தண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். மிச்ச தண்ணி நமக்கு இருக்குது. ஸோ இப்போ கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் நம்ம ரெஸ்டிங் டைம் கொடுத்துடலாம். எடுத்துகிட்டு மூடி வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. 5 நிமிஷம் ரெஸ்டிங் டைம் கொடுத்தாச்சு. இப்போது மாவு ரெடியாக இருக்குது. எடுத்துகிட்டு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா ஒரு பிடி இந்த மாதிரி நம்ம பிடிச்சிட்டு எண்ணெய் தடவி வச்சுருக்கிற இட்லி பாத்திரத்தில் இப்போ வச்சிடலாம். நம்ம எடுத்துக்கிட்ட சின்ன கப்பு மாவுக்கு 6 கார கொழுக்கட்டை இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். தண்ணி கொதிச்சிருச்சு. இட்லி பாத்திரத்தில் இந்த கொழுக்கட்டையை வச்சு வேக வச்சிடலாம்.
கார கொழுக்கட்டை வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். கையில் எதுவும் ஒட்டலை, எடுத்துடலாம். சுவையான கார கொழுக்கட்டை பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு.
நல்ல சாஃப்டான கார கொழுக்கட்டை இப்போது ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கொழுக்கட்டைக்கு எப்படி மாவு ரெடி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துடலாம். கடையில் வாங்கின அரிசி மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்குறோம். இப்போ இந்த நான் எடுத்துருக்கிற அரிசி மாவில் ரெண்டு விதமான கொழுக்கட்டை நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இந்த மாவுக்கு தண்ணீர் கொதிக்க வச்சிடலாம். ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கோம். இதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொதிக்கிற தண்ணியில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சாமி பிரசாதத்துக்கு கொழுக்கட்டை செய்யும்போது உப்பு சேர்க்காம செய்வோம். ஸோ இன்றைக்கி நான் வீடியோவில் காமிக்கிறதுக்காக நான் உப்பு சேர்த்து இப்போ கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ண போகிறோம்.
தண்ணீர் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொதிக்க வச்ச தண்ணியை சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எடுத்துக்கிட்ட தண்ணி கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். ஒரு ரெஸ்ட் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமே கொழுக்கட்டையை நம்ம ரெடி பண்ணலாம். இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் எடுத்துக்கிட்ட மாவோடைய அளவும் தண்ணியோடைய அளவும் கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்ல பக்குவம், கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாவு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம்.
நாலாவது கொழுக்கட்டை இப்போ ரெடி பண்ணிடலாம். அதுக்கு பூரணத்துக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். ஒரு கப்பு அரிசி மாவு நம்ம எடுத்துட்டு சுட தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கொழுக்கட்டை மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பூரணத்துக்கு அரை கப்பு பொரிகடலை எடுத்திருக்கோம். பொரிகடலை எடுத்த கப்பில் அரை கப்புக்கு வெல்லம் எடுத்திருக்கோம். 4 ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், அரை டேபிள் ஸ்பூன் நல்லா வறுத்த கருப்பு எள்ளு சேர்த்துருக்கோம். நீங்கள் வெள்ளை எள்ளுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூரணத்துக்கு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பூர்ணம் நல்லா இப்போது மிக்சியில் பொடி பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பூர்ணம் இப்போ ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு இப்போ பார்த்துடலாம். சரியான பக்குவத்தில் இருக்குது. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டு பாருங்கள். வேணும்னா நீங்கள் எண்ணெய் தொட்டு தொட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி சின்னமாக கிண்ணம் செய்துக்கலாம். மோதகம் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். பூரணம் உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிடலாம்.
இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்து க்ளோஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா ஷேப் மட்டும் நம்ம ரெடி பண்ணிட்டா முடிஞ்சிருச்சு. ஈஸியாக செய்யக்கூடிய இந்த மோதகம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Oh,
கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு, பார்த்துடலாம். நல்லா வெந்துடுச்சு. விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலில் இன்றைக்கி நம்ம செய்திருக்கிற 5 வகையான கொழுக்கட்டை பிரசாதம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அறுசுவையுடன் ஆரோக்கியம் மேம்படட்டும். நன்றி.